ஹாய், இன்றைக்கு நான் வந்து ஒரு புது புது அனுபவத்தோட வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் ஸ்னோ, ஏஞ்சல் ஸ்னோன்னு சொல்கிற ஃபர்ஸ்ட் ஸ்னோ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ஸ்னோ வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னு சொன்னால், நாங்கள் ரெண்டு பேரும் கப்புலாக வந்து இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்னோ இதுதான். ஸோ இன்றைக்கு ஸ்டார்ட் ஆகின ஸ்னோவே கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. வழமையாக ஸ்டார்ட் ஆகிற ஸ்னோ வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து விசிபிளாக நல்லா தெரிகிற மாதிரி ஸ்னோ. ஸோ இந்த சீனை வந்து உங்களோடையும் வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஸோ நீங்களும் இதை என்ஜாய் பண்ணுங்க எங்களோட சேர்ந்து. ஸோ இங்கெல்லாம் வந்து நல்ல ஸ்னோ அழகாக படிஞ்சு ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கு அழகாக இருக்கிற இந்த ஸ்னோ நாளைக்கு காலையில் எழும்பி வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். இதில் படிஞ்சிருக்கிற ஸ்னோ கொஞ்ச நேரத்தில் வந்து உறைஞ்சிடும். ஸோ இது உறைஞ்சா பிறகு வந்து இதை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஈஸியாக அப்படி ரிமூவ் ஆகுற மாதிரி இருக்குது ஸ்னோ. பட் நாளைக்கு காலையில் எழும்பும்போது இது ஃபுல்லாக உறைஞ்சிடும். அது பிறகு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கு அழகாக இருக்கிற ஒரு விஷயம் நாளைக்கு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்க போகுது, அதான் உண்மை. அதுக்கு மேலே வந்து இந்த ஸ்னோ இன்றைக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு எனக்கு கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்படியும் ஒரு ஹெவி ஸ்னோவாக தான் வரப்போகுது. இங்கே எங்கண்ட ஏரியா பொறுத்த வரைக்கும் பெரிய ஸ்னோன்னு சொல்லி பெரிய நிறைய ஃபீட்டுக்கெல்லாம் வராது. பட் ஸ்டில் இது வந்து வழமையாக வர்ற ஸ்னோவை விட எங்கண்டு ஒரு கம்பேர் பண்ணும்போது ஒரு ஹெவி ஸ்னோன்றே நாங்கள் சொல்லலாம். ஸோ இப்போ இப்போ நான் கையில் எடுத்து வச்சிருந்த ஸ்னோ வந்து இப்போ நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிற ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. நாளைக்கு இப்படி தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம ஐஸ் கட்டி வந்து படிஞ்சிருந்து சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு எஃபெக்டை தான் கொடுக்கும். ஸோ இங்கே மோஸ்ட்லி வந்து இந்த வெஹிக்கிள்ஸுக்கு இந்த இதை வந்து லிஃப்ட் பண்ணி விட்டுருவாங்க. என்னென்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு இதையும் மேலே இருந்து ரிலீஸ் பண்ணிடலாம். அது இருந்தால் தான் நாளைக்கு இதை வச்சு ஒரு மாதிரி ஸ்னோவை வந்து ரிமூவ் பண்ணலாம். அதனால் இந்த கார் மட்டும் ரெடியாக இருக்குது நாளைக்கு. மெட்ட கார் எல்லாம் ரெடியாக இல்லை, நாளை கஷ்டப்பட போகுது. இது எங்கண்ட கார், எங்கண்ட கார் வந்து ரெடியாக இருக்கான்னு பார்த்தீங்களா? இல்லை, எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிற என்ஜாய்மெண்ட்ல இருந்துட்டா. ஸோ இதை நாங்கள் எப்படி கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி விட்டோம்னு சொன்னால் தான் நாளைக்கு அதை வந்து இதை வந்து இதை வச்சு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நாளைக்கு இதுவும் சேர்ந்து ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ இது வழியில வராது. ஸோ இதை வந்து நாங்கள் இப்போ இழுத்து விடணும். எனக்கு வந்து தெரியலை, முறிக்க வேணாம், அதை அவரே செய்வார். இதுதான் எங்கள்ட ரோட். ஸோ ஒவ்வொரு இடத்துல இருந்து பார்த்தா எந்த இடத்துல வந்து வியூ நல்லா இருக்கும்னு தெரியல. எல்லா இடமுமே வந்து நம்ம ட்ரை பண்ணி வீடியோ எடுப்போம். ஸோ இந்த மரங்களை வந்து இந்த மரம் வந்து ஆல்ரெடி இலையெல்லாம் கொட்டி குளிர்காலத்துக்கு தயாராகி இலை இல்லாம நிக்குது. சில மோஸ்ட்லி எல்லா மரமுமே அப்படித்தான் இருக்குது. சில மரங்கள் இப்ப வரைக்கும் இலையோட இருக்குது, ஒவ்வொரு மரத்தை பொறுத்தது. அந்த மரங்களும் இந்த ஸ்னோவோட வந்து இலை உதிர்காலமா, அதுக்கு இலை உதிர்காலம் வந்து லேட்டா வரப்போகுது. நாளைக்கு நாளை இந்த வீக்குக்குள்ள அது எல்லாமே இலையெல்லாம் கொட்டி எல்லாமே வெறும் கிளைகளா மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுவும் ஒரு வித்தியாசமான சீன். பச்சை பசையிலண்டு இருக்கிறதும், அது அப்புறம் ஃபோலுக்கு கலர் மாறுறதும், அது அப்புறம் ஸ்னோக்கு இப்படி இருக்கிறதும் எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு வடிவாக தான் இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட ரோட். ஸோ இந்த ரோட்ல எல்லாம் பெருசாண்டு படிகிறது இல்லை, இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து போய் போய் வரதால. நாளைக்கு இதுல படிஞ்சிருந்தாலும் காலையில இந்த ரோட்டை மட்டும் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனா அங்க அந்த நடைபாதை வந்து ஸ்னோவா தான் இருக்கும். கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும். ஐஸா மாதிரி இருந்துன்னு சொன்னா அதுக்குரிய பூட்ஸோட தான் நடக்கணும். இப்ப இருக்கிற மாதிரி ஸ்மூத்தா இருக்காது, நாளைக்கு வழுக்கி விழுத்தி விட்டுரும். ஸோ நாளைக்கு வந்து நம்ம பூட்ஸ் எல்லாம் போட்டு போகணும், போற மாதிரி தான் இருக்கு. வேண்டாம், இதெல்லாம் அவங்க க்ளீன் பண்றது இல்லை. மெயின் ரோட், வெஹிக்கிள் போற ரோட் மட்டும் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். நாளைக்கு இந்த ஸ்வெட்டர் எல்லாம் வேலைக்காகாது. ஹெவி ஜாக்கெட், பூட்ஸ் இதோட தான் நாளையிலேருந்து நம்ம வீட்டை விட்டு வலிக்கிட போகிறோம். இந்த வருஷ ஸ்னோ வந்து கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. வழமையாக வந்து நவம்பர் மிட்டிலேயே வந்து ஸ்டார்ட் ஆயிடும். இந்த மாதிரி ரொம்ப வெயிட் பண்ணி ஆல்மோஸ்ட் டிசம்பர் ஆக போது இந்த டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதால தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குதோ தெரியல. மற்றபடி வெளியில ரொம்ப நேரம் நிற்கும் போது கையெல்லாம் உறைஞ்சிருச்சு. அதால நான் வீட்டுக்குள்ள போறேன். இதுல கூட இதுல கூட நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா நாளைக்கு நம்ம படியில இறங்கும் போதும் நம்மள வழுக்கி இழுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இனி எங்கேயுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒன்லி இந்த வீட்டுக்குள்ள நம்ம போன அப்புறம் மட்டும்தான் நம்மளுக்கு சேஃப்டி. நம்மளோட ஹோம் போட்டுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது புது புது அனுபவங்களுடன் பிரவீனா. நான் முதல்ல சொல்லியிருந்தேன் கொஞ்ச நேரம் போக நிறைய ஸ்னோ எல்லாம் டிபாசிட் ஆயிடும், அந்த வீடியோட மீட் பண்றேன்னு சொல்லி. இதுதான் கொஞ்ச நேரம் கழிச்சு டிபாசிட் ஆயின ஸ்னோ. என்ன எதுவுமே காணலன்னு பாக்குறீங்களா? திடீரென்று ஸ்னோ வந்து ஆஹ் மழையா மாறிடுச்சு. கொஞ்சம் மழை தூர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ அவங்க சொன்ன அந்த ஸ்னோ த்ரீ ஹவர்ஸ் டைமுக்குள்ள மழையும் வந்ததால ஆஹ் இருந்த ஸ்னோ எல்லாம் வந்து கரைஞ்சிட்டுது. ஸோ கரைஞ்சு இப்போ வந்து அகெயின் ஸ்னோ ஒன்றுமே இல்லாம வளமையான ஒரு இது மாதிரி குளிரா இருக்குது. ஸோ ஏற்கனவே இந்த சைட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ ஸ்னோ இருந்த அந்த கார்ல எல்லாம் எல்லாருமே ஸ்னோக்கு ரெடி ஆகி கார் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு மழை ஒன்று வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியோட ஸ்னோ எல்லாம் கரைஞ்சு ஸ்னோ போயிடுச்சு. ஸோ அவங்க ப்ரெடிக்ட் பண்ண அந்த த்ரீ ஹவர்ஸ் ஸ்னோவில் வந்து ஹாஃப் அன் ஹவர் தான் ஸ்னோ இருந்தது. மிச்ச நேரம் மழை ஸ்டார்ட் ஆகி இப்போ எதுவுமே இல்லாம கூலா ஒரு கிளைமேட் இருக்கு. ஸோ இதுதான் நடந்தது. ஏமாற்றங்கள் நிறைந்தது தான் என் வாழ்க்கை. ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேற, நடந்தது வேற. இப்போ வந்து ரொம்ப குளிரா புகை வர்ற ரேஞ்சில் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்னோவாவது நம்மளுக்கு நல்லா வருதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். புது புது அனுபவங்களுக்கு சப்ஸ்கிரைப்.